நண்பர்களே வணக்கம். Hintoo plus சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கற்றதை, பெற்றதை, உணர்ந்ததை, அதில் உயர்ந்ததை சொல்வதே Hintoo plus சேனலின் நோக்கம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். நல்ல நல்ல காணொளிகளை தந்து கொண்டிருக்கிற Hintoo plus சேனலுக்கு இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள். நண்பர்களே, இன்றைக்கு ஒரு மகத்தான விஷயத்தை வழக்கம் போலவே நாம் பார்க்க இருக்கிறோம். அது என்னவென்று சொன்னால் சுய பிரகடனம் என்பதை பற்றி. அதாவது சுய பிரகடனம், சங்கல்பம், SELF AFFIRMATION என்று சொல்வதை பற்றி மீண்டும் ஒரு முறை நாம் அலச இருக்கிறோம். இந்த சுய பிரகடனம் என்பது என்ன? நம் மனதிற்கு, அதாவது நம்முடைய ஆழ் மனதிற்கு நமக்கு நாமே இடுகின்ற கட்டளை என்பதுதான் இந்த சுய பிரகடனம் என்பது. எளிய வார்த்தைகளை கொண்டு அமைத்து கொள்ள வேண்டும் இந்த சுய பிரகடனத்தை. சுய பிரகடனத்தை எப்படி அமைத்துக் கொள்வது என்று சொன்னால் கனக்கச்சிதமாக அமைத்துக் கொள்ள வேண்டும். வள வள என்று வார்த்தைகளை போடாமல் மிகவும் கச்சிதமான வார்த்தைகளை கொண்டு நாம் அமைத்துக் கொள்வோமேயானால் நன்றாக அவை மனதிலே பதியும். நாம் விரும்புகின்ற ஒன்றை மிகச்சிறப்பான முறையிலே கனக்கச்சிதமான வார்த்தைகளை வைத்து அமைத்து கொள்ள வேண்டும். இப்படி எப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நேர்மறை வார்த்தைகளை கொண்டு நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நேர்மறை வார்த்தைகளை பயன்படுத்தி அற்புதமான முறையிலே சுய பிரகடனத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். உதாரணமாக, நான் சக்தி மிக்கவன், நான் சுறுசுறுப்பானவன், நான் தன்னம்பிக்கை மிக்கவன், நான் சாதனையாளன், என்னால் முடியும், என்னால் முடியும், எதையும் சாதிக்க என்னால் முடியும், வெற்றி நிச்சயம், நான் சாதித்தே தீருவேன். இதை போன்ற சுய பிரகடனம் என்பது மிக முக்கியமானது. ஒருவேளை ஆரோக்கியத்தை பற்றி சுய பிரகடனத்தை நாம் பயன்படுத்துவோமேயானால் அது எப்படி அமைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னால், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நல்ல ஆரோக்கியமான உணவுகளையே நான் உட்கொள்கிறேன், மிகச்சிறப்பான முறையிலே நான் வலுவானவனாக இருக்கிறேன், வலிமை படைத்தவனாக இருக்கிறேன், என்னுடைய உடலும் உள்ளமும் மிகவும் சிறப்பான முறையில் இயங்குகிறது. இப்படி நாம் நம்முடைய சுய பிரகடனத்தை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். சுய பிரகடனத்தினை எப்பொழுதெல்லாம் சொல்ல வேண்டும் அப்படின்னா அதிகாலை வேளையிலே பயன்படுத்த வேண்டும். இந்த அதிகாலை வேளையில் செல்ஃப் அஃபிர்மேஷனில் ஒரு 2 நிமிடம் இதை நான் சொல்கிற பொழுது நன்றாக ஆழ் மனதிலே பதிகிறது. அது மிகச்சிறப்பான முறையிலே அந்த ஒரு 24 மணி நேரமும் நம்முடைய மனதை வழிகாட்டுகிறது. மனதிற்கு இடுகின்ற கட்டளை மிகச்சிறப்பான முறையிலே சென்று சேர்கிறது என்று பார்க்கிறோம் செயல் மூலமாக. ஆக இதை எப்பொழுது சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதிகாலை வேளையிலே சொல்ல வேண்டும் என்பதுதான் மிக மிக முக்கியமானது. அதிகாலை வேளையிலும் சொல்லலாம், அதற்கு அடுத்ததாக எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கும் போது அப்பொழுது சொல்லலாம். அதே போல் மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் நாம் சொல்லலாம்.
அது மட்டுமல்லாமல் சுய பிரகடனத்தினால் எப்படி நன்மைகள் கிடைக்கும் என்ற கேள்வியும் நமக்குள்ளே எழுகிறது. பொதுவாகவே நம்முடைய எண்ணங்கள் தான் செயல்களாக மாறுகிறது என்பதை நாம் நிச்சயம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படி பார்க்கிற பொழுது இந்த சுய பிரகடனத்தினால் நம்முடைய எண்ணங்களை நிரப்புகிறோம். இந்த எண்ணங்கள் தான் செயலாக மாறுகிறது. எனவே நிறைய பேர், நிறைய தலைவர்கள் எல்லாம் எப்படி உருவாகி இருக்கிறார்கள், பெரிய பெரிய மிகச்சிறப்பான சாதனையாளர்கள்லாம் எப்படி உருவாகி இருக்கிறார்கள் என்று சொன்னால் சுய பிரகடனத்தினால் உருவாகி இருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். பல உதாரணங்களை சொல்லலாம். உதாரணமாக ஒருவரை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முகமது அலி. அவர் உலகின் மிகச்சிறந்த குத்துச்சண்டை வீரராக திகழ்ந்தார். அவர் தினமும் காலையில் எழுந்து நான் அதிசிறந்தவன், மிகச்சிறப்பான முறையிலே என்னால் குத்துச்சண்டையில் இந்த உலகத்தின் முதலாவதாக வருவேன் என்ற ஒரு பிரகடனத்தை அவர் அமைத்து கொண்டார் என்று அவருடைய வாழ்க்கையிலே அவர் கூறுவதை நாம் கேட்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த சுய பிரகடனம் என்பது ஆன்மீகமா அறிவியலா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறப்போ நிச்சயமாக இது ஆன்மீகமும் இருக்கிறது, அறிவியலும் கலந்திருக்கிறது. இந்த ஆன்மீகத்தில் எப்படி ஸ்லோகங்களை சொல்கிற பொழுது என்ன பலன்கள் கிடைக்கிறதோ அதே போலத்தான் நம்முடைய ஆழ்மனதிற்கு இடுகின்ற இந்த கட்டளை என்பது மிகச்சிறப்பானதாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அறிவியல் ரீதியாக பார்க்கிற பொழுது நம்முடைய ஆழ்மனதில் பதிகின்ற பொழுது அவை மிகச்சிறப்பான செயல்களாக வெளிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆக இந்த சுய பிரகடனங்களை மிகச்சிறப்பான முறையில் நாம் அமைத்து கொள்ள வேண்டும். கனக்கச்சிதமான வார்த்தைகளை கொண்டு அமைத்து கொள்ள வேண்டும். உதாரணமாக 10 லட்சம் வேண்டும் அல்லது 1 கோடி வேண்டும் என்று சொன்னால் 1 கோடி எப்பொழுதுக்குள் வேண்டும், எந்த காலகட்டத்திற்குள் வேண்டும் என்பதை நிர்ணயித்து கொள்ள வேண்டும். அவை நல்ல முறையிலே எனக்கு வந்து சேர வேண்டும் என்ற ஒரு வார்த்தையை இட்டு எனக்கு 1 கோடி இந்த மாதத்திற்குள் வேண்டும் அப்படின்ற ஒரு வார்த்தையை போட்டு நீங்கள் சுய பிரகடனத்தை தினமும் செய்யலாம். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் அமைதியாக இருக்கிறேன் என்ற வார்த்தையின் மூலமாக அவையெல்லாம் உங்களை தேடி வருகிறது என்று நாம் பார்க்கிறோம். ஆக சுய பிரகடனம் நல்ல பலன்களை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. சுய பிரகடனத்தினால் ஏற்படும் பலன்கள் எண்ணற்ற பலன்கள் இருக்கிறது. எனவே அதற்காக 2 நிமிடங்கள் 3 நிமிடங்கள் நாம் அதிகாலை வேளையிலே செலவழிக்கின்ற பொழுது நல்ல பலன்கள் கிடைத்து வருகிறது என்பதை இந்த காணொளி உணர்த்துகிறது நண்பர்களே. அது மட்டுமல்லாமல் இந்த சுய பிரகடனத்தினை நாம் மாலை வேளையிலும் சொல்லலாம், நேரம் கிடைக்கும் போதும் சொல்லலாம், இரவு வேளையிலும் சொல்லலாம். ஆக மிக முக்கியமானது சுய பிரகடனம், SELF AFFIRMATION என்பது நிச்சயமாக மாணவர்கள் மத்தியிலும் சரி, இளைஞர்கள் மத்தியிலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே பயன்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை நன்றாக புரிந்து கொண்டு அவரவருக்கு தேவையான ஒன்றை அவரவர்கள் ஒரு 10 வார்த்தைகளுக்குள்ளாக அமைத்து கொண்டு மிகச்சிறப்பான முறையிலே தினமும் சொல்லி வருகின்ற பொழுது நல்ல நன்மைகள் கிடைக்கிறது என்பதுதான் இந்த காணொளி தருகின்ற மிக முக்கிய செய்தி நண்பர்களே. நன்றிகள். வாழ்க வளமுடன். மற்றொரு காணொளியில் மிகச்சிறப்பான முறையிலே சந்திப்போம். நன்றிகள்.